Tell you Kutty Story. ஓடி வந்த அந்த நரிய அதோட ஃப்ரெண்டு நரி பார்க்குது. தூய தமிழில் சிறுவர் மலர் நான் எப்பயோ படிச்சேன். ஹாய் மக்களே, சார் எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் எப்படி போச்சு? ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், ஒரு தாடி வச்ச சாமியார் ஒருத்தர் வந்து வாழ்க்கை தத்துவத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். நமக்கு தோணுச்சு, நம்மளும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் வீடியோவில் நிறைய வீடியோஸில் இந்த மாதிரி பேசியிருக்கோமே அப்படின்னு, ஏன் ரீச் ஆகலை அப்படின்னு, ஒருவேளை நம்மளும் தாடி வளர்க்கணுமோ அப்படின்னு. பட் ஆனால் தாடி வளராது, இதுக்கு மேலே வளராது. நானும் இங்கே எவ்வளவோ பண்ணியிருக்கேன், பட் வளராது. பட் ஓகே, அந்த செக்மெண்ட் நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாகவே பேசணும்னு நினச்ச செக்மெண்ட் நமக்கு ரீச் வரட்டும் ரீச் வரட்டும்னு யோசிச்சேன். பட் பேசுவோம், ஏன்னா நல்ல கண்டென்ட் போடும்போது அதை ஷேர் பண்ணுற மக்கள் இப்போ நான் நிறைய பார்க்குறேன். நம்ம வீடியோஸ் நிறைய நானும் ஸ்க்ரீன்ஷாட்டை போஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிட்டு புது செக்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். Let me tell you Kutty story. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும். கிட்டத்தட்ட நம்ம சின்ன வயசில் வந்து சக்திமான் கதைகள் பார்த்து பார்த்து வளர்ந்த நைன் டேஸ் கிட்ஸ் தான் நம்ம. இன்றைக்கி நம்ம அப்படி சொன்னோம்னா நம்மளை பூமர்னு வானுங்க. பட் கவலைப்படாதீங்க, பூமராக இருக்கிறது தான் லைஃப் லாங் நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கான, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த குணமே. ஏன்னா ஒழுக்கங்கெட்டு வாழ்கிற என்ன ஜென்ரேஷனாக இருந்தாலும் அது வந்து அழிவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த குட்டி ஸ்டோரி செக்மெண்ட் நம்ம என்ன பார்க்க வரோம்னா, சக்திமானில் நம்ம கிளைமாக்ஸில் வந்து அவர் சொல்லுவார், சின்ன சின்ன குட்டி குட்டி கதைகள் பெரிய பெரிய விஷயங்கள்ன்ற மாதிரி தான். எஸ், முதல் கதையாக நான் சொல்ல நினைக்கிறது வந்து ஒரு நரி கதை. அதாவது ஒரு நரி வந்து ஒரு திராட்சை தோட்டத்துக்குள்ளே போயிடுது. போய் அந்த திராட்சையை திருட போயிடுது. ஸோ திருட போகும்போது மாட்டிக்குது. அப்படி மாட்டிக்கும் போது அந்த நரி வந்து கதறுது, கத்துது, எவ்வளோ பண்ணுது. ஆனால் அந்த தோட்டக்காரர் வந்து விடலை, அதோட வாலை வெட்டிடுறாப்புல. ஸோ வாலை வெட்டினதுக்கு வழியில் பயங்கரமாக துடிச்சுக்கிட்டே இருக்குது. துடிச்சு தப்பிச்சு ஓடி வந்துருச்சு. ஓடி வந்த அந்த நரியை அதோட ஃப்ரெண்டு நரி பார்க்குது. பார்த்ததுமே, டேய் என்ன என்ன மச்சான் என்னாச்சு அப்படின்னு பா கேட்குது. இது தன்னோட வழியெல்லாம் பொறுத்துக்குது. பொறுத்துக்கிட்டு, மச்சான் அந்த தோட்டத்தில் திராட்சை சொர்க்கத்தில் இருக்க திராட்சை மச்சான், நீ அதை சாப்பிட்டேன்னு வச்சுக்கவேன், நீ சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு எலிஜிபிள் ஆயிடுவ. என்ன அதுக்கு சாம்பிளாக உன் வாழை மட்டும் போயிடும், இந்த மாதிரி பாதியாக போயிடும். இப்படி போயிருச்சுன்னா நீ அந்த திராட்சை சாப்பிட்ட உனக்கு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வழி இருக்குது அப்படின்னு கன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். ஆக்சுவலாக இது வந்து தூய தமிழில் சிறுவர் மலர் நான் எப்பயோ படித்த கதை. உங்களுக்காக நான் கொலோக்கியலாக பேசுகிறேன், எனக்கு எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் பேசுகிறேன். ஸோ அப்படியா மச்சான், ஏ என்னையும் கூட்டி போடா ப்ளீஸா ப்ளீஸ்டா அப்படின்னு. மச்சான் எல்லாரெல்லாம் அந்த திராட்சை தோட்டத்தை பார்க்க முடியாது மச்சான், அதுக்கெல்லாம் சில குவாலிஃபிகேஷன் இருக்குது. முதல்ல அந்த தோட்டம் கண்ணுக்கு தெரியணும், அதுக்குள்ளே நீ போகணும், அந்த வேலியை தாண்டி போகணும், அந்த திராட்சை பழத்தை சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் மேலேருந்து உனக்கு அருள் வரணும், வால் வெட்டணும், வெட்டப்படணும், இதெல்லாம் நிறையா இருக்குது, நிறைய ப்ராசஸ். அப்பெல்லாம் பண்ண முடியாது. இது மச்சான் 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 அந்த நரி கெஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி ஓகே, ஆக்சுவலாக அந்த நரியோட எண்ணமும் இதுதான். ஸோ சிம்பிளாக சரி ஓகே இவ்வளோ கெஞ்சுற வா போகலாம் அப்படின்னு கூட்டி போகுது. அப்படி கூட்டி போகும்போது அதே மாதிரி அந்த இருக்கு பார், அந்த திராட்சை தோட்டத்தில் அந்த திராட்சை மரத்துல இருந்து வர திராட்சையை சாப்பிட்டா தான் நீ சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லுது. இதுவும் நம்பி இப்படியோ ஏறி குதிச்சு உள்ளே போய் கரெக்டாக அதே திராட்சை மரத்தில் கை வைக்கும்போது மாட்டிக்குது. ஸோ தோட்டக்காரர் விடுவாரா? அதோட வாழையும் வெட்டிட்டாப்ல. ஸோ பயங்கரமாக துடிச்சு வெளியே வந்த நரி சொல்லிச்சான், டேய் என்னடா இப்படி பண்ணிட்டேடா, நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது மூணாவதாக ஒரு நரி வந்துச்சான். இங்கே பார், நான் எனக்கு நடந்ததை உன்கிட்ட சொல்லி ம மறைக்கலை சொல்லலை, இப்போ நீ சொன்ன உண்மையை சொன்ன அப்படின்னா அவன் உஷாராயிருவான், நம்ம ரெண்டு பேருக்குமே பெரிய அசிங்கம் அப்படின்னு சொன்னதும் அந்த ரெண்டாவது நரி யோசிச்சான், ஆமா இல்லை. மூணாவது நரிட்டி அதே மாதிரி போய் சொல்லிச்சுங்களா ரெண்டும் சேர்ந்து. இந்த கதை மூலமாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீதி என்ன அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நானே எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னா அதில் சஸ்பென்ஸ் இருக்காது, கிக் இருக்காது. ஸோ இந்த கதை சொல்லும் நீதி என்ன நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. டாடா பேசி அன்பின் காதலன். பாய்.